லைவுக்கு வந்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கையை காணோமா? ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகேவா? குளியல் இல்லைங்க, மூஞ்சி கழுவிட்டு வந்தேங்க. அதனாலதான் பேக் கேமரா வச்சுருந்தேன். ஃப்ரண்ட் கேமரா பசங்க எல்லாம் தூங்குறாங்க, அதனால பசங்க தூங்கிட்டு இருக்காங்களா, அதனால பேக் கேமரா வச்சுட்டு போயிருந்தேன். ஓ, லைக் போடுவீங்க, போகும்போது எடுத்துட்டு போயிருவீங்களா? அது உங்களோட பழக்கமா? சரி ஓகே, அது உங்களோட விருப்பம், ஒண்ணுமே சொல்ல முடியாதுல்ல நம்ம. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. போகும்போது தான் போட்டு போவீங்களா லைக்கு? Okay okay. Hi. காலை வணக்கம் ரவி. ஹாய். காலை வணக்கங்க. ஷாம் ஹாய். சிரிப்பழகி வாங்க. காலை வணக்கம் Ravi. Good morning dear. Hi. Jesus hi. காலை வணக்கங்க. என்னது சாம் என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்கன்னே தெரியல. முத்துக்குமார் நாலு மணிக்கு எழுந்திருச்சு ஒரு லைவ்ல பேசிட்டு இருந்தேன். உங்க நோட்டிபிகேஷன் வந்துச்சு. அவங்களுக்கு பாய் சொல்லிட்டு வந்துட்டீங்களா?
நான் எவ்வளோ நாள் கேட்குறேன். என்னது? ஸ்பேனர் வேணுமா? அது ஒழுங்கா போடுங்க. அது ஒழுங்காவே போடாம அது என்னன்னே புரியல. ஸ்பேனர் தரவா? பிரியா பிரியா ஹாய். ஏன் கோவம்? தரேன் தரேன், வெயிட் பண்ணுங்க. ஏன் கோவப்படுறீங்க? ஷாம். பிரியா குட் மார்னிங், காலை வணக்கங்க. வாங்க, லைவுக்கு வந்ததற்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்பேனர் கேட்குறீங்களா? தரேங்க. வேலுச்சாமி வேலு நாச்சியார் ஹாய். அன்பு மகளே நலமா? இனிய காலை வணக்கம்மா. மகளே ரொம்ப நன்றி. வாங்க. இனிய காலை வணக்கம் உங்களுக்கும். லைவுக்கு வந்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேலு நாச்சியார் அம்மா. வசந்த் சரவணனா வசந்தா சரவணனா ஹாய். வேலு நாச்சியார் அம்மா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்த்துக்கள் மகளே. ரொம்ப ரொம்ப நன்றி. ராஜ் ராஜேஷ் ஹாய். காலை வணக்கம். சாம். சரி, ஓகே ஓகே, கோவப்படாதீங்க. தரேன் தரேன், வெயிட் பண்ணுங்க. முத்துக்குமார் வாழ்க வளமுடன். மகாராணி அவர்களே welcome. அவங்கள welcome பண்றீங்களா? லைவ் வந்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக்.